Hi guys, நான் உங்கள் ஐடி இஸ்மாயில். இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம்னா, லால் சலாம் படத்தை பற்றி தான் இந்த வீடியோ முழுக்க முழுக்க பார்க்க போகிறோம். கிளிம்ஸ் வீடியோ விட்டுருந்தாங்க, பார்த்துருந்தோம். சூப்பராக இருந்துச்சு, வேறு லெவலில் இருந்துச்சு. ரஜினி ஸ்டார் வந்து அந்த பேசின டைலாக் சரி, ஏதோ ஒரு செயினை சுற்றி அடிக்கிற சீன் சரி, வேறு லெவலில் இருந்துச்சு. ஜலாலி அப்படின்னு ஒரு சாங் ஒன்று அதில் வந்துச்சு, வேறு லெவலில் இருக்குது. ஏஆர் ரஹ்மான் வேறு லெவலில் பண்ணியிருக்காங்க. மியூசிக் பேக்ரவுண்ட்லாம் சூப்பராக இருக்குது. அவர் வந்து சொல்ல வார்த்தையே இல்லை, அவ்வளோ சூப்பராக இருக்குது. ரஜினியை நம்ம வந்து வேறு லெவலில் பார்க்க போகிறோம், எந்த ஒரு மாற்றமும் இல்லை. ஆனால் ஆடியோ லான்ச் வந்து கண்டிப்பாக வரப்போகுது, அது எந்த மாற்றமும் இல்லை. டிசம்பர் இருபத்தி ஓராம் தேதி ஆடியோ லான்ச் பிளான் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலாக வந்து ஒரு காலேஜில் நடக்குமா இல்லை வந்து தெருவில் நடக்குமா அப்படிங்கிறது தெரியல. கண்டிப்பாக அது வந்து சாய்ராம் காலேஜாக இருக்கலாம், இல்லை நேரு ஸ்டேடியமாக இருக்கலாம். கண்டிப்பாக நமக்கு சொல்லுவாங்க. அது எந்த அப்போ நம்ம வந்து உங்களுக்கு அப்டேட் உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்குறேன். இருபத்தி நாலாம் தேதி சன் டிவியில் ஆடியோ லான்ச் வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க சன் பிக்சர் அப்படிங்கிற மாதிரி ஒரு நியூஸ் கிடச்சிருக்கு. வேறு லெவல் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அங்கே வந்து ஒரு காக்கா கதை பேசுவாரா அப்படிங்கிறது தெரியல, வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். நானும் செம வெயிட்டிங்கில் இருக்கேன். சூப்பர் ஸ்டார் வந்து இன்னொரு முக்கியமான நியூஸ் வந்து லால் சலாம் படத்தில் வந்து ஒன் ஹவர் அவர் சீனில் நடிச்சிருக்காரு அப்படிங்கிற மாதிரி ஒரு நியூஸ் வருது. பட் ஆனால் அது வந்து கட் பண்ணி அப்படி இப்படின்னு ட்ரிம் பண்ணால் கூட நாற்பஞ்சு நிமிஷம் கண்டிப்பாக இருப்பார். ஒரு செகண்ட் ஹாஃபில் இருக்கிறாரா ஃபர்ஸ்ட் ஹாஃபில் செகண்ட்லாம் சேர்ந்து ஒரு நம்ம மொத்தம் நாற்பஞ்சு நாற்பத்தஞ்சு நிமிஷத்தில் அவர் இருக்கிறாரு அப்படிங்கிற ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. வேறு லெவலில் இருக்குது. லால் சலாம் படம் பார்க்க நான் செம்ம இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கேன். ஆடியோ லான்ச் பார்க்குறதுக்கும் செம்ம இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குது. எல்லாம் நினச்சிருப்பீங்க இந்த படத்தில் டேரக்டர் வந்து ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் தான். கண்டிப்பாக அவங்க வந்து நல்ல எக்ஸ் ஃபஸ்ட்டு படமாக இருந்தாலும் அவங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் பயங்கரமாக இருந்துச்சு. சில பேர் டேரக்டர் வந்துட்டு மற்றவங்கள வந்து கோ டேரக்டர் அதிகமாக வேலை வாங்குவாங்க, இன்னொரு அசிஸ்டன்ட் டேரக்டர் மாதிரி வச்சுக்கிட்டு பக்க அசிஸ்டன்ட் இதெல்லாம் இருக்கிறாங்க. அவங்க வேலையை பார்க்க அவங்க தப்பு செஞ்சால் கூட இவங்க மானிட்டரை பார்த்து கரெக்டான முறையில் இது க கரெக்ட் சரியில்லை, கரெக்டாக இருக்குது, மாற்றி வைங்க, கண்டினியூட்டி மிஸ் ஆகுது அப்படின்னு சொல்கிறாங்க. செம்மையாக பண்ணியிருக்காங்க. ஒரு கேமராமேனுக்கும் ஒரு டேரக்டருக்கும் ஒரு ஒத்துமை கண்டிப்பாக இருக்குது. நான் கூட ஒரு இந்த படத்தில் ஒரு ரெண்டு மூணு சீனை பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக எங்கள் ஊரில் ஷூட் பண்ணியிருந்தாங்க. அது நல்ல சீனில் இருக்கேன், படம் வரும்போது தெரியும். பட் ஆனால் அந்த இடத்துல கூட நான் ஒரு லொக்கேஷன் நான் உங்களுக்கு செலக்ட் பண்ணி கொடுத்துருந்தேன். அவங்க வந்து கையை சூப்பர் இஸ்மாயில் அப்படின்னு சொன்னாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அது பெரிய ஒரு விருது கிடைச்ச மாதிரி இருந்துச்சு. ஏன்னா ரஜினி மகள் வந்து ஐஸ்வர்யா வந்து சூப்பர் அப்படின்னு சொன்னாங்கன்னா thanks அப்படின்னு சொன்னாங்க. அது ரொம்ப சந்தோஷமான விஷயமா இருந்துச்சு. இந்த படத்தை நானும் ஒரு சின்ன ஒரு கேரக்டர் நடிச்சிருக்கேன் அப்படின்னு பெருமையாக சொல்லிக்கிறேன். கண்டிப்பாக படம் வரும்போது செம்ம இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். அதை பார்த்து பார்ப்போம். பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக கூட லைக்கா ப்ரொடக்ஷன் தான் அந்த படத்தை தயாரிக்கிறாங்க. சன் பிக்சர் வந்து இந்த ஆடியோ லான்ச் வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க. கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் இருபத்தேழாம் தேதி கண்டிப்பாக சன் டிவியில் ஒளிபரப்புவாங்க. பார்க்குறது செம்ம இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குது. பாருங்கள், கண்டிப்பாக பார்த்துட்டு எப்படின்னு சொல்லுங்கள். டீசரை டீசரும் நல்லா இருந்துச்சு, கிளம்ஸ் வீடியோவும் சூப்பராக இருந்துச்சு. லாஸ்ட்டில் வந்து அரபி டைலாக் வந்து பேசுவார் சூப்பர் ஸ்டார், வேறு லெவலில் மாசாக
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்து.
இருந்துச்சு. கண்டிப்பாக அந்த கிளம்ஸ் வீடியோ நீங்கள் டீசர் லால் சலாம் பார்க்கலன்னா கண்டிப்பாக நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், கண்டிப்பாக பாருங்கள். கண்டிப்பாக வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பில்லிங் தட்டி விட்ருங்க. அடுத்த நல்ல வீடியோ சந்திக்கலாம். விடைபெறுகிறேன் உங்களை பாய்.